இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஏராளமான வேர்ட்ஸ் ஒரே மீனிங்ல இருக்கும். அப்படியான வேர்ட்ஸை சரியான ரூல்ஸ் கம்மியா நாங்கள் பயன்படுத்தணும். எல்லா வேர்டையும் எல்லா இடங்களையும் பயன்படுத்த முடியாது. நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். வாட்ச், சி, லுக் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே வேர்ட், ஒரே மீனிங். பட் எல்லாத்தையும் சரியான இடங்கள்ல பயன்படுத்தணும். அப்படியான ரெண்டு வேர்ட் தான் உங்களுக்கு இன்றைக்கு நான் விளங்கப்படுத்த போறேன். அந்த ரெண்டு வேர்டுமே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று சே, மற்றது டெல். சே, டெல், இதோட மீனிங் வந்து சொல்லுன்றது. சரி, இந்த ரெண்டு வினை சொற்களையும் நீங்கள் எங்கெங்க பயன்படுத்தணும், பயன்படுத்திக்குள்ள அதுக்கு இருக்கிற ரூல்ஸ்கள் என்னன்னு சொல்லித்தான் இந்த காணொலியில சொல்லி தர போறேன். சோ காணொலிக்கு ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே வாங்க, இந்த விஷயங்களை நாங்கள் கிளீனா பார்ப்போம். சரி, சே என்ற சொல்ல எடுத்துக்கொள்வோம். சே என்ற வேர்டு எடுத்தோம்னா அது சொல் என்ற மீனிங்கை கொண்டு வரும். ஐ சே என்றா நான் சொல்றேன் நான் என்று வரும். இப்ப ഇതിന്റെ எக்ஸாம்பிள பாருங்க. I say I am fine, நான் நல்லா இருக்கிறேன் நான் என்று சொல்றேன் நான். நான் என்ன சொல்றேன் நான் என்று தான் அந்த இடத்துல வந்திருக்குது. ஐ சே குட் பை, நான் குட் பை சொல்றேன் நான். ஐ சே thank you, நான் thank you என்று சொல்றேன் நான். சோ என்ன சொல்லப்படுது என்று சொல்லித்தான் அடுத்ததாக வரணும். சேயை யூஸ் பண்ணினீங்கன்னா என்ன சொல்லப்படுது என்ற விஷயம் அடுத்ததாக வரணும். சரி, அதே மாதிரி இப்ப டெல் எடுத்துக்கொள்வோம். டெல் எடுத்தீங்கன்னா I tell him not to come, அவனுக்கு வர வேணாம் என்று நான் சொல்றேன் நான். I tell him be careful, அவனை கவனமாக இருக்குமாறு நான் சொல்றேன் நான். விளங்குதானே? யாருக்கு சொல்றேன் நான் என்றது டெல்லுக்கு அடுத்ததாக வரணும். சேக்கு அடுத்ததாக என்ன சொல்லப்படுகின்றது என்று வரணும். டெல்லுக்கு அடுத்ததாக யாருக்கு சொல்லப்படுகின்றது என்று வரணும். சோ சிம்பிள் தானே. இப்ப சே ஹிம் என்று சொல்ல இயலாது, சொன்னா அது தவறு. Tell him, okay. Past டென்ஸ்ல பார்ப்போம். Told him, right? I told him a story, அவனுக்கு நான் ஒரு கதை சொன்னேன். I told him the situation, அவனுக்கு நான் சிச்சுவேஷனை சொன்னேன். அதையே நீங்கள் I said him the situation என்று சொன்னா தவறு, அப்படி பயன்படுத்த முடியாது. சரிதானே? சரி, இந்த ரெண்டு சொற்களை நீங்கள் எங்க பயன்படுத்தணும்னு சொல்லி கிளீனா இப்ப விளங்கி இருக்கும். ஒரு சிம்பிளான விஷயம் என்ன, சேக்கு பிறகு என்ன சொல்லப்படுகின்றது என்று சொல்லுங்க, டெல்லுக்கு பிறகு யாருக்கு சொல்லப்படுகிறது என்ற விஷயத்தை சொல்லுங்க. யாருக்கு சொல்லப்படுகிறது என்று சொல்லணும்னு சொன்னா சேய பயன்படுத்தாதீங்க, அந்த இடத்துல நீங்கள் டெல்ல பயன்படுத்த. இந்த ரெண்டு வேர்ப்ஸ்க்கும் இடையில இருக்கிற டிஃபரண்ட் இதுதான். இந்த இந்த இடங்கள்ல இதை சரியா பயன்படுத்தினீங்கன்னா வெரி குயிக்கா நீங்கள் இங்கிலீஷை லேர்ன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். டாக் இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. நான் பதிவிடுறேன் எல்லா காணொலிகளும் உங்களை நோக்கி வரும். காணொலிக்கு ஒரு லைக்கை போடுங்க. அதே நேரம் காணொலி தொடர்பான கருத்துக்களை நிச்சயமா என்னட்ட பதிவிடுங்க. நான் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன்.